அமெரிக்காவா இருக்கட்டும், லண்டனா இருக்கட்டும், எல்லாருமே தொலைக்காட்சியில பார்த்தாங்க. நம்ம நம்மளோட குடுப்பனை நம்ம நேரா பார்த்தோம் இல்ல? எல்லாரும் எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் சரி, எவ்வளவு நேரம் லைன்ல நின்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக அந்த கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் அண்ணாமலையார் கோவில் தீபத்தை பார்க்கணும்னு குழந்தை குட்டிங்களோட எல்லாரும் போய் பார்த்தோம். நானும் போயிருந்தேன். குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு நாங்க அந்த தீபம் பார்த்தோம். எல்லாம் கூட்டம் ஒன்னும் கட்டுக்கடங்கல அண்ணா. ஏன்னா அன்னைக்குதான் மலையே நம்ம அண்ணாமலை இல்லையா? அண்ணாமலையார் அந்த அந்த மலை தான் அன்னைக்கு நம்மளுடைய, அவர் தான் நம்ம சிவன் அப்படி நினைச்சுதான் அவரை போய் பாக்குறோம். அதுவும் வல்லாள மகாராஜா கட்டிய அந்த ராஜகோபுரம் வழியா எல்லாமே கிளி கோபுரம், அம்மணி கோபுரம், ராஜகோபுரம் வழியா நாம அங்க அந்த அண்ணாமலையார் அண்ணாமலையார் தீபத்தை பார்த்தோம். அதே போல இன்னொரு சிறப்பு இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த பகுதியில சுற்றுலா தலமா வராங்க இல்லைங்க. சுற்றுலா தலம் எது இங்க? எது? கிரிவலம் வர்றது கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். அது சுற்றுலா கிடையாது, ஆன்மீக வளம். சாமியை பார்த்து சுத்துறாலே ஆன்மீகமா வர்றது சுற்றுலா கிடையாது. இன்னொரு சுற்றுலா தலம் சாத்தனூர் டேம். எத்தனை பேர் போயிருக்கீங்க? பள்ளிக்கூடத்துல எக்ஸ்கர்ஷன்னா என்ன பண்ணுவாங்க? சாத்தனூர் டேம தாங்க கொண்டு வருவாங்க. சாத்தனூர் டேம் தான் கூட்டிட்டு வருவாங்க. ஏன்னா பசங்களுக்கு அதை காமிக்கணும். அது ஒரு மிகப்பெரிய பெரிய விஷயம். எப்பயோ கட்டுனது. அந்த கர்ம வீரர் காமராஜர் அவர் காலத்துல அந்த சாத்தனூர் டேம் கட்டினாங்க. ஏன்னா தென்பெண்ணை ஆற்று தண்ணி அது வழியா தான் வருது. ஆனா இன்னொரு ஒரு விஷயம், இப்ப வந்து இந்த டேம பார்க்க எல்லாரும் போறோம். நம்ம ஊரு வானம் பார்த்த பூமி தானே. மழை பெஞ்சாதானே தண்ணி, மழை பெய்யணும் இல்லையா? மழை பெஞ்சாதான் தண்ணி, தண்ணி இருந்தாதான் விவசாயம். நம்ம என்ன விவசாயம் செய்யறோம்? அதிகமான விவசாயம் நெல்லு. யாரு நெல்லெல்லாம் பயிர் வைக்கிறது? எல்லாருமே. கரும்பு, கரும்பு பயிர் வைக்கிறோமா? அப்புறம் வேர்க்கடலை. வேர்க்கடலை தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஊர்ல வேர்க்கடலைன்னு சொல்லுவோம். சில ஊர்ல என்ன பேர் சொல்லுவாங்க அதுக்கு? மணிலா கொட்டை, வேற மாதிரி சொல்லுவாங்க, மல்லாட்டை சொல்லுவாங்கல்ல. நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல வேர்க்கடலைன்னு சொல்லுவோம். அதுல இருந்து செக்குல ஆடி எடுத்தா கடலை எண்ணெய் இல்லையா? ஆனா அதுவே விழுப்புரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா வேர்க்கடலைய மல்லாட்டன்னு சொல்லுவாங்க, மல்லாட்டை எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. எனக்கு அது தெரியாது. நான் திருவண்ணாமலை மாவட்டம் தான் என்னுடைய பிறந்த ஊர் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம் இங்க இந்த ஆனா செய்யார் பக்கத்துல எங்க சொந்த ஊரு. அதனால திருவண்ணாமலை மாவட்டம்னால நாங்க வேர்க்கடலை வேர்க்கடலை கடலை எண்ணெய்ன்னுவோம். திருமணமாகி நாங்க போகும்போது விழுப்புரத்துல மல்லாட்டை மல்லாட்டன்னாங்க. எனக்கு என்னடா மல்லாட்டன்னா எனக்கு புரியலையே. இல்ல இல்ல மணிலா கொட்டையதான் மல்லாட்டை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா அந்த வேர்க்கடலைய அதை பயிர் பண்ணி வந்தோடனே வீட்டுல வச்சு உரிப்பாங்க. எல்லாத்தையும் மூட்டை கட்டி வி- அதாவது அதை கொண்டு போய் கொள்முதல் நிலையில கொடுப்பாங்க, அதை வித்துருவாங்க. ஆனா வீட்டுல ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மூட்டையை வச்சிருந்து என்ன பண்ணுவோம், உடைச்சு அத விதை அந்த மல்லாட்ட பயிரை நம்ம வீட்டு மகளிர் தானே அது செய்வோம். நானும் பண்ணியிருக்கிறேன். வீட்டுல உக்காந்து மூட்டை மூட்டையா, ஆனா கையெல்லாம் வலிக்கும் அதை உடைக்கிறதுக்குள்ள, குத்தி குத்தி உடைக்கணும், அந்த நகையெல்லாம் பிஞ்சு போயிடும். அதுல நன்னி பயிர் இருந்தா எடுத்து தூக்கி போட்டுருவோம். போட்டுருவோமா இல்லையா? நல்ல பயிர் இருந்தா, நல்லா தெருப்பா இருந்தா அதை எடுத்து வச்சு அதை கட்டி பத்திரமா வச்சிருவோம். எதுக்கு? அடுத்த வருஷமும் அத விதையா போடுறதுக்கு அந்த பயிர் தான் யூஸ் பண்ணுவோம். கடையில போய் புதுசாலாம் வாங்குறது கிடையாது. நம்ம எதை பயிர் பண்ணோமோ வித்தது போக மிச்சத்தை நம்ம வீட்டு உபயோகத்துக்கு செக்குல ஆடின எண்ணெய போக மிச்சத்தை எடுத்து வச்சு அடுத்த வருஷம் அடுத்த பயணத்துல அந்த மல்லாட்டை விதைய எடுத்து போடணும். வேர்க்கடலை அந்த எடுத்து வச்சிருந்து பத்திரமா உள்ள வச்சு ஒரு ரூம்ல பூட்டி வச்சிருப்பாங்க. ரூம்ல பூட்டி வச்சிருப்பாங்களா இல்லையா? அடுத்த அடுத்த பருவத்துல இப்போ சீசன் மழை கிழ பெய்யும் போது அதை நம்ம உபயோகப்படுத்திக்குவோம். நெல்லும் அப்படிதான் இல்லையா? நெல்லும் அப்படிதான் எடுத்து கலன்ல கொட்டி கொட்டி பெரிய பெரிய கலன் இருக்கும். எங்க பாட்டி ஆஹ், தாத்தா வீட்டுல பாத்தீங்கன்னா பெரிய கலன், அப்படியே பெரிய மண்ணு கலன் மாதிரி அதுல கட்டி வச்சிருப்பாங்க. அது முழுக்க நெல் எல்லாம் போட்டு வச்சு அந்த ரூமை பூட்டி வச்சிருப்பாங்க. எங்க பாட்டி பூட்டி சாவி அவங்க தான் வச்சிருப்பாங்க. நம்ம வீட்டுல எல்லாம் எப்படி சாவிய நீங்க வச்சிருப்பீங்களா இல்ல அண்ணன் வச்சிருப்பாரா? யார் வச்சிருப்பாங்க? ஆ, அம்மா வச்சிருப்பாங்க. நம்ம அம்மாங்க தான் பத்திரமா வச்சுப்பாங்க சாவிய. ஏன்னா யாரா வந்து அதை எடுத்துடக்கூடாதுன்னு பத்திரமா பூட்டி பூட்டி வச்சுக்குவோம். ஏன்னா அடுத்த வருஷம் அதை தான் நம்ம உபயோகப்படுத்திக்கணும். க- ஏதாவது ஒரு கஷ்ட காலத்துல அந்த நெல்லை, அந்த பஞ்ச காலத்துல அந்த நெல்லை கூட ஆ, கஞ்சி வச்சு சாப்பிட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த விதை நெல்லை எடுக்கவே மாட்டாங்களாம். ரொம்ப பஞ்ச காலத்துல அந்த விதை நெல்லை அ- அது அது கூட எடுக்க கூடாது அப்படின்னு முடிவா இருப்பாங்களாம். ரொம்ப அப்பெல்லாம் சில சமயத்துல எல்லாம் ரொம்ப வருஷம் முன்னாடி எல்லாம் பஞ்சங்கள் இருக்கும். அந்த பஞ்ச காலத்துல அந்த விதை நெல்லையே கஞ்சி காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா அந்த காலத்து பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதுதான் இப்படிதான் நம்ம வாழ்க்கை இல்லையா? விவசாயி வாழ்க்கை எப்படி நம்ம பயிர் பண்ணுவோம், அந்த விதைய வச்சு எல்லாம் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் இத மழையை நம்பி பண்ணிட்டு இருக்கிறோம்.